பாக்யராஜ் சார், என்னதான் இவ்வளோ நடிகர் நடிச்சிருந்தாலும் தேட்டர் இவங்களுக்குலாம் கிடைக்க மாட்டேது.
ஒரு நிமிஷம்.
அதை பற்றி எல்லாம் சொல்லவே மாட்டேங்குது.
என்ன
என்னதான் இவ்வளோ நடிகர் நடித்தாலும் ஃபெமிலியரான பாக்யராஜ் சார், லட்சுமணன் சார் நடித்தா கூட தேட்டர்லாம் கிடைக்க மாட்டுது, திரையரங்கெல்லாம் கொடுக்க மாட்றாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் மட்டும்தான் பிஸியாக இருந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய டைம் தான் கிடைக்கவே மாட்டேங்குது. இப்போ 17 19 வந்து இல்லைங்க.
சார் நாங்க பிஸி இல்லை சார், நீங்க எங்களை வந்து பிஸி ஆக்கிறீங்க.
நீங்கள் பிஸியாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் என்னென்னா, நீங்கள் இவ்வளோவெல்லாம் பிஸியாக இருக்கிற அளவுக்கு படங்களும் வந்து ஓடணும் இல்லையா? அதுக்கு வந்து என்னென்னா தேட்டர் தட்டுப்பாடுங்கிறாங்க, வியாபாரம் தட்டுப்பாடுங்கிறாங்க, அப்புறம் வந்து கோடிகளை மட்டும்தான் அதை நம்பிட்டு படம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் என்னன்னு சொன்னோம்னா, இன்றைக்கி காலையில் கூட ஹெட்லைன் ஏதோ ஒரு பத்திரிகையில் வீக்லி மேகசின் எதுலையோ சினிமா வந்து எவ்வளோ கீழே போயிட்டுருக்குதுங்கிற மாதிரி ஹெட்லைன் போட்டிருந்தாங்க. ஒரு 3-4 படத்தை தவிர்த்து வேறு எந்த படமுமே ஓடலை இத்தனை நாள் அடுத்ததில் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் தேட்டர்கள் இதெல்லாம் வந்து எல்லாம் சங்கங்கள் தான் 3-4 சங்கமாக ஆகிட்டுருக்கு. ஒவ்வொன்றும் இந்த சங்கம் 2 சங்கம், அந்த சங்கம் 2 சங்கம் அப்படின்னு சொல்லி ஆகிட்டு இருக்க ஒழிய, சினிமா எடுக்கிறதுக்கு முதல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னால் கூட ஓடிடி அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அது ஏதோ ஹாட் கேக்கு மாதிரி எல்லோரும் நினச்சிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கடைசியில் பார்த்தா ஓடிடி வந்து தேட்டரில் நீங்கள் போட்டு வாங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க போலுக்கு. அதனால் இப்போ அதுவும் பிரச்சனையாக உட்காந்துட்டு இருக்காங்க. அதனால் இந்த சினிமாக்களில் பொதுவாகவே சினிமாக்கே சோதனையாக தான் இருக்குது. இதுக்கு நடுவில் என்னென்னா, நல்ல படங்கள் எடுத்தால் நீங்களும் நல்லா எழுத முடியும். ஸோ படங்கள் நல்லா எடுக்காமல் வந்து நீங்கள் அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்லி கேட்டுருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அப்புறம் அதே மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு இப்போ சித்ரா சொன்னார்ல, கதை ஒன்றும் இல்லாமல் வந்து என்ன காசு போட்டு பண்ணாலும் அது வந்து அதனால் எந்த விதமான யூஸும் வந்து வந்துட போகிறதில்ல. ஸோ எல்லாருமே ஒரு காலத்தில் வந்து புதுமுகங்கள் இப்போ வந்து முதல்ல யார் நடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டு தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் முதல் முதல் நடிக்கும்போது மட்டும் எப்படி இருந்தாங்க? எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சவங்களாக இருந்தாங்க. அதனால் புதுமுகங்களுக்கு வந்து இது இந்த மாதிரி ப்ரொடியூசர் எங்கள் வெளியூர்லேருந்து வந்து இங்கே நம்மளை நம்பி தமிழகத்தில் வந்து படம் எடுக்கான்னா அதுக்கு மற்றவங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் சொல்கிற தேட்டர் ப்ராப்ளமெல்லாம் சங்கத்தில் கேட்க வேண்டிய கேள்வி என்ன கேட்டீங்க திடீர்னு?
இல்லை சார், இங்கே வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வர படம் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி. உங்களுக்கே தெரியும். பெரிய நிறுவனம், இப்போ ஆட்சியாளராக இருக்கக்கூடிய நிறுவனம் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க.
இல்லை சார், சில நேரங்களில் சில பேர்த்தினுடைய இது
அதை ஏன் சினிமா துறையில் பெரிய ஜாம்பவானா இருக்கவங்க நீங்களாம் கேட்க மாட்டீங்க? ஏன் அதான் சங்கம் நிறைய இருக்குன்றீங்களே, சங்கத்தில் ஒன்றா பேசுங்க.
இல்லை சார், சங்கம் தான் கேட்கணும் சார். இது வந்து தனிப்பட்ட ஆள் சித்ராவோ நானோ போய் தனியாக பேசணும்னா நாங்கள் மேடை கிடச்சே இப்படி பேசுவாங்க, கஷ்டமாக இருக்குதுன்னு அதை தான் பேச முடியும்.
ஏன்னா சமீபத்தில் நீங்கள் பேரரசு சார் என்னை கூப்பிட்டு சொன்னார் வேறு சொன்னீங்க.
இது வந்து அந்த தீர்வுக்கு வந்து வந்து அந்த சங்கம் வச்சுருக்காங்கல்ல, அவங்க தான் போய் அதுக்கான முயற்சி பண்ணணும்.
தீர்வடையாது. தீர்வுன்னா அது மாதிரி ஒரு பாடி ரெப்ரசன்ட் பண்ணும்போது உள்ள விஷயங்கள்
கவர்மெண்ட் வந்து அது அக்கறை எடுத்து அவங்களும் பண்ணணும். அதை விட்டு போட்டு தேட்டர் இல்லாமன்னா ரொம்ப நாள்
இல்லை சார், பக்கத்து ஸ்டேட்டு கேரளா வந்து கவர்மெண்ட்டு இதே சினிமா நஷ்டமாகுதுன்னா ஓடிடி ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் ஏன் அதை சினிமாவை கண்டுக்கவே மாட்றாங்க? கலைஞர் இருந்தார், ஜெயலலிதா இருந்தாங்க, அவங்க சினிமா துறையிலேருந்து வந்ததுனால அவங்க இதை பார்த்துட்டு இருந்தாங்க, என்ன நஷ்டம் கஷ்டம்னு. இப்போ இருக்க ஆட்சியாளருக்கு அதை பற்றி தெரியுமா தெரியாதான்னு தான் கேட்குறோம். ஏன் நீங்களாம் போய் சொல்லக்கூடாதா யாரும்?
இல்லை. இப்போ இருக்கிற ஆட்சியாளர் சினிமா துறை மேலே கவனம் செலுத்தலை அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு மிகப்பெரிய திரைப்பட நகரம் அமைக்கிறதுக்கே இப்போ அவங்க தான் முடிவு பண்ணிட்டுருக்காங்க.
இல்லை, அவங்களும் சினிமாலேருந்து வந்தவங்க தானே, துணை முதல்வர் சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தவங்க தானே.
அவங்களுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்ல முடியாது.
அதனால்
இன்றைய முதலமைச்சர்
இல்லை, சினிமாவுக்கு பெருசாக பண்ணலையே சார். பெரிய படம் வரும்போது அவங்க தான் வாங்கிக்கிறாங்க, மீதி எல்லாத்தையும் அப்படியே கீழே தள்ளிடுறாங்கன்னு தானே குற்றச்சாட்டு வருது.
சார்
நீங்க சொல்ற மாதிரியே துணை முதல்வர் சொன்னீங்களே, அவங்க ஒரு கம்பெனி வச்சிருக்கிறாங்க. ஒரு படம் ரிலீஸ் ஆகுது விடாமுயற்சின்னு, மீதி எல்லா படத்தையும் லாக் பண்ணி வச்சிருக்காங்களே. அப்போ மக்கள் எந்த தேட்டருக்கு போவாங்க? எந்த தேட்டருக்கு போனாலும் அதானே பார்ப்பாங்க.
சார்
சின்ன படங்களை போய் பார்க்க முடியாதுல்ல.
அவங்கள விட்டுருங்க, அவங்களே இல்லை, வேறு
சினிமாவில்
இல்லை சார், தமிழ்நாடே
யாரோ ஒரு புது இல்லைங்க,
இல்லை
அவங்க தானே இருக்காங்க இப்போ.
வேற ஒரு புது விநியோகஸ்தராக இருந்தாலும் அஜித் படம் வருது, ராம் சேவா படம் வருது, திரையரங்காரங்க யாருக்கு தேட்டர் கொடுப்பாங்க நீங்கள் எனக்கு சொல்லுங்கள்.
இல்லை சார், எம்ஜிஆர் படமும் வருது, சிவாஜி படமும் வரும்போது அங்கே ஜெமினி படமும் வரும்ல. அந்த மாதிரி விட்டு பாருங்கன்னு தானே சொல்ல வரோம்.
வேறு உண்மைதான்.
நீங்க எல்லாம் போய் கேட்கலாம்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
இல்லைங்க, இப்போவும் அந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்துட்டு தான் இருக்குது.
இல்லை அதான் அது
அதனால தான் ரப்பர் பந்தெல்லாம் ஓடுதில்ல.
அதான் சார், ரேஸ்ல ஓடினா தானே சார் ஜெயிக்கும்.
பின்னெல்லாம் அதெல்லாம் கலெக்ஷன் பண்ணிச்சு. அவன் வந்து ரங்கநாதனும் அந்த காம்பினேஷன் டைரக்டர் யார் இந்த படம் பண்ணிக்க டிராகன் பண்ணிக்க, இவங்கெல்லாம் வந்து என்ன தைரியத்தில் எடுக்கிறாங்க படத்தை?
டிராகன் அஸ்வத் முத்தையா, அஸ்வத் முத்தையா
சார், அவங்க பெரிய நிறுவனம் தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க.
சார் பெரிய நிறுவனங்கிறது இல்லைங்க. பெரிய நிறுவனம் ஏன் அவங்ககிட்ட போனாங்கன்னா அவங்க ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணாங்க. அதனால தான் பெரிய நிறுவனம் அந்த மாதிரி ஆளுகளை வந்து திறமையான ஆளுகளை வச்சு இது பண்ணுறாங்க.
அதை விட்டுருங்க. இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, டிராகன் படத்துக்கு கூட்டம் வந்தது காரணம் பெரிய நிறுவனம் தயாரிப்புன்றதுனாலயா, அந்த படத்தினுடைய கதாநாயகனாலயா?
ஆக்சுவலாக அவங்களால தான் சார் மேக்ஸிமம், ஏன்னா அவங்களால தேட்டர் பிடிக்க முடிஞ்சுது.
அதெல்லாம் கிடையாது, கதாநாயகனால தான். அந்த பிரதீப் ரங்கநாதனுடைய முந்தைய படம் மிகப்பெரிய வெற்றி அப்படின்றனால அந்த படத்தை ஏஜிஎஸ் இல்லை நீங்கள் தயாரிச்சிருந்தாலும் இந்த அளவுக்கு எல்லா தேட்டர்லையும் இந்த படம் திரையிடப்பட்டிருப்பாங்க.
எதிர்பார்ப்பு இருந்ததுங்க முதல்ல, ஆல்ரெடி ப்ரூவ் ஆனதுனால எதிர்பார்ப்பு இருந்தது, அவ்வளோதான்.
அவ்வளோதான் விஷயம். படத்துக்கு எதிர்பார்ப்பு இருப்பது தான் முக்கியமான விஷயமே தவிர தயாரிப்பு நிறுவனம் காரணம் இல்லை.
ஏன் தமிழ் சினிமாவுக்கு ஏன் பெரிய பெரிய
அப்போ பெரிய நடிகர்களே நடிச்சா போதுமா?
சார், நான் ஒரு விஷயம் சொல்லலாம்.
புதுமுகங்கள்லாம் வரக்கூடாதா?
பேசுங்க நீங்கள்.
பிரதீப் ரங்கநாதன் யாருங்க? புதுசும் இல்லாமல் முதல்ல எப்படி ப்ரூவ் பண்ணார்?
அவர் முதல்ல டைரக்டரா
ஒரே படம் தானேங்க. பிரதீப் ரங்கநாதன் ஒன் பிக்சர் ஓல்டு.
நான் ஒன்று சொல்லலாமா? இது இந்த இந்த இதை பற்றி எனக்கு ஒரு கருத்து இருக்குது, நான் சொல்லலாமா?
அப்புறம் அவர் என்ன சொல்கிறீங்க? அவர் புதுமுகம் தானே அவர்.
நான் வந்து ஒரு 10-12 வருஷமாக இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். நான் இதில் பார்த்ததுல எல்லாமே வந்து நல்ல படம் நல்ல கதையாக இருந்துச்சுன்னா ஓடிடுது. ஓகே, அதுக்கு வந்து நீங்கள் வந்து வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க தியேட்டரில் ஓடுறதுக்கு. எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பெல்லாம் கிடைக்குது. இப்போ எங்கள் படம் ஒரு சின்ன படம் தான். நாங்கள் வந்து போய் இப்போ ஒரு தியேட்டர் ரிலீஸ்க்காக பேசும்போது யாருமே நோன்னு சொல்லலை எங்ககிட்ட. எல்லாருமே நாங்கள் பார்த்து சொல்கிறோம் பார்த்து சொல்கிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து எல்லாராலையும் ஒரு நாளைக்கு அந்த 5 ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது, 3 ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா அவ்வளோ படங்கள் வருது. இந்த வீக்கெண்ட் வந்து 10 படம் வருது. எல்லாமே சின்ன படங்கள் தான். நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய படமும் வரல. நீங்கள் பெரிய படம் வந்து ஒரு பெரிய கம்பெனி வாங்கி அவங்க ரிலீஸ் பண்ணுறதுனால எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறாங்க கிடையாது. அவங்க எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறது கிடையாது. அவங்க வச்சுருக்காங்க, நம்மளுக்கும் கொடுக்குறாங்க. படம் நல்லா இருந்துச்சுன்னா ஓடிடுது. இப்போ சொல்கிற மாதிரி லப்பர் பந்துன்னு ஒரு படம் இருந்துச்சு, நல்லா ஓடிச்சு. ஏன்னா கதை நல்லா இருந்துச்சு. வாழை நல்லா இருந்துச்சு, ஓடிச்சு. அதே மாதிரி அது கூட வந்த 10 படம் எங்கே உங்களால் பேர் சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா மக்களே வந்து ஒரு கருத்து வச்சுருக்காங்க. இப்படி படம் பார்த்துட்டு ஒருத்தன் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னான்னா அதை கேட்டுட்டு இன்னொருத்தங்க போய் பார்க்குறாங்க. அப்படியே ஹிட் ஆகுது படம். எங்கள் படமும் அப்படி வரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அந்த படம் இந்த படமும் அந்த மாதிரி ஒரு நல்ல கருத்து வச்சுருக்கோம், நல்ல கதை இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து ஒரு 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 உண்மை கதையாக இருந்தாலும் அதில் வந்து ஒரு சின்ன ஃபேண்டசி மாதிரி ஒரு ட்விஸ்ட் இருக்குது. நல்ல விஷயங்கள் வச்சுருக்கோம் இந்த படத்தில். ஸோ இப்போ எங்கள் படமும் ஹிட் ஆகணும்னா அதுக்கு எப்படி பண்ணுறது? உங்களை மாதிரி ஆளுங்க வந்து ப்ரெஸ்ஸில் போடுறது, பப்ளிசிட்டி பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தியேட்டரில் போய் மக்கள் பார்த்துட்டு வெளியே வந்து நம்ம படத்தை பற்றி நல்லா சொல்லும் போது நீங்கள் அதை எடிட் பண்ணாமல் கரெக்டாக போடுறது. அப்படி பண்ணாலே போதும்னு நினைக்கிறேன் நம்ம இந்த இண்டஸ்ட்ரிக்கு. நம்ம இண்டஸ்ட்ரி ஒன்றும் அவ்வளோ இல்லை.
இல்லை இல்லை, அவர் கேட்க வந்தது வேறு.
இல்லை, அவர் அந்த தியேட்டருக்காக கேட்டார்.
அது நீங்கள் சொல்கிறதுங்க. அந்த டாமினேஷனுங்கிறது ஒரு காலத்து டிஸ்ட்ரிபியூட்டர் கையில் இருந்தது, ஒரு காலத்து ப்ரொடியூசர் இவங்க டாமினேஷனாக இருக்கும், அப்புறம் தேட்டருக்காரங்க டாமினேஷன், இப்படி மாறி மாறி வந்துட்டு தான் இருக்கும். இப்போ டைரக்டர்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது இல்லையா? அப்புறம் ஹீரோக்களை பிடிச்சா தான் டைரக்டர் பிடிக்க முடியும்னு வந்தது. அப்புறம் ப்ரொடியூசர்களே பெரிய பெரிய பேனரில் இருக்கிற ப்ரொடியூசர்களே முதல்ல ஹீரோ கிட்ட கதை சொல்லிட்டு வாப்பா, அது ஓகேன்னா எவ்வளோ கோடி வேணாலும் நான் கொடுக்குறேங்கிற மாதிரி அவங்களே குறுக்கு திரும்பிட்டாங்க. எல்லாமே இப்படி இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு தட்டுப்பாடுங்கிறது என்னென்னா, ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னென்னா, கோடிகளை இறக்கிறதுனால கண்டிப்பாக படம் ஓடிட போகிறது இல்லை. நல்லபடியாக வந்து கதை மற்றதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும் ஒழிய வேறு பிரம்மாண்டங்கள் அது இது இதெல்லாம் பண்ணி மட்டும் சர்க்கஸ் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய சமாச்சாரம் என்னென்னா, இந்த சின்ன சின்ன படங்கள் எல்லாம் வந்து டக்குன்னு பெரிய ஹிட் ஆகிறதுங்கிறது நமக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு இதாக இருக்குது. அதுக்கு பத்திரிகைகளும் ஒரு முக்கியமான காரணம்.
இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லிடுவோம்.
சார் இப்போ நீங்க சொன்னீங்க
இல்லை, ஒரு நிமிஷம், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். இது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம பேசுவோம், பேசுறதுல ஆட்சேபம் இல்லை. இந்த நிகழ்ச்சி எதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டதுன்னா, என்னை சுடும் பனி படத்தை எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய், நான் ஒரு
இல்ல, இந்த படத்துல இது
சார்
நிமிஷமா நான் பேசிடுறேன்,
பேசப்படணும்னு இருக்குல்ல சார்.
சித்ரா லட்சுமணன் சார் நார்மலா பேசினா பார்க்க போறது இல்லை யாரும்.
கொண்டு போய் ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன்றேன். இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி. இதில் உங்கள் ஆர்வம் காரணமாக இது போன்ற விஷயங்களுக்கு கேட்டு தெளிவு பெறணும் அப்படின்னு கூட நீங்கள் கேள்விகள் கேட்கலாம். ஆனால் செய்திகளை பிரதானப்படுத்தும் போது என்னை சுடும் பணியை பற்றி போட்டு உள்ளே இதை பற்றி போடுங்க, தப்பில்லை. ஆனால் இதை வந்து தலைப்புச் செய்தியாக்கி எதுக்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டதோ அதை கவன சிதறவு ஏற்பட வேண்டாம்.
இல்லை சார், என்னை சுடும் பணின்னு போட்டா பார்க்க மாட்டான், போயிடுறான்.
இல்லை அப்படி நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் அது கூடவே வேறு ஏதாவது கேப்ஷனும் வச்சுக்கோங்க, இதையும் வச்சுக்கோங்கங்கிறேன்.
அதுதான் பாக்யராஜ் இப்படி பேசியிருக்காருன்னு தான் போடுவானுங்க. இதுக்காக தான் உள்ள வந்து பார்ப்பாங்க. பாக்யராஜ் என்ன சொல்லியிருக்காருன்னு தான் பார்ப்பாங்க. என்னை சுடும் பணின்னு ஒருத்தன் வந்து தேட மாட்டான்.
ஒரு செய்தி போடுறதுக்கே
என்ன?
சார், தமிழக அரசு நீங்க உதவி பண்ண மாட்டேன்னு சொல்றீங்க சார்.
இப்படி தேவைப்படும் போது, இல்லை ஒரு செய்தி போடுறதுக்கே இப்படிப்பட்ட டைவர்ஷன் தேவைப்படுதுன்னா அப்போ படங்களுக்கு யோசிச்சு பாருங்க.
தமிழக அரசு உதவி பண்ண மாட்டேன்னு சொல்றீங்க.
அப்போ நீங்களே சொல்லுங்கள்.
அப்ப சினிமா இண்டஸ்ட்ரி என்ன நிலைமையில தான் ஓடும்னு கேட்குறேன்.
அது நீங்கள் தான் சொல்லணும். ஒரு செய்திக்கே உங்களுக்கு தேவைப்படுது. இந்த டைரெக்டாக இந்த செய்தியை பற்றி இப்படி சொன்னால் ஜனங்க பார்க்க மாட்டாங்க. இதுக்கு ஒரு டைவர்ஷனாக ஒரு கேப்ஷன் தேவைப்படுதுன்றீங்கல்ல. அப்புறம்.